அதான் எங்க எட எடப்பாடியார் ஏற்கனவே சொல்கிற அது வந்து சிபிஐ ஒப்படைக்க வேண்டிய ஒரு கேஸ் ஏன் சிபிஐ ஒப்படைக்கணும்னா லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் போலீஸ் மேல வரும்போது சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணுங்கிறது விதி அதுதான் சட்டம் நிலைநிறுத்தப்பட்ட சட்டம் இப்ப நடந்த அந்த வேலிசாமிபுரம் வந்து வேலுசாமி தான் நடந்துச்சு அது குறுகிய இடம் அங்க வந்து பொதுக்கூட்டம் நடத்த அது அருகதையிட்ட இடம்னு உத்தரவே போட்டிருக்காங்க எப்ப போட்டிருக்காங்கன்னா இருபத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காவல் ஆய்வாளர் மணிமணனுடைய செயல்ல செயல் நடவடிக்கையில செயல்முறை ஆணையில பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திற்கு அண்ணா திமுக சார்பில் அதுக்கு அனுமதி கேட்கிறோம் அதுல ரெண்டாவது பாயிண்டா அவர் சொல்லுகாரு தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலிசாமிபுரம் அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும் போது இரண்டு முக்கியம் சாலையை மறைக்கும் சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் வேலுசாமிபுரத்தை சாமி கொடுத்தா அப்புறம் அங்கே இது நடக்காமல் என்ன செய்யும் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க விஜயை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க சட்ட ரீதியாக அப்படி பண்ணுறது முறையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான இது இருக்கு ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இடத்துக்கு தான் அவர் வந்து கலந்துக்கிறார் இப்போ அல்லு அர்ஜுன் கேஸும் இதுவும் ஒன்றாகாது அல்லு அர்ஜுன் நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு தேட்டரில் நடைபெற்ற விழாவுக்கு போ போனார் அந்த தென் விழாவுக்கு போனது வந்து ஏற்கனவே அவர் ஏற்பாடு செய்யாத ஒரு ஒரு அறிவிக்காத ஒரு இடத்திற்கு போகும்போது ஏற்படுகிறதுக்கு அவர் பொறுப்பு ஆனா இங்க எப்படின்னா ஏற்பா அனுமதி அளிக்கப்பட்ட இடத்திற்கு அவர் செஞ்சு சென்று பிரச்சாரம் செய்யும் போது ஏற்படுகிற இழப்புக்கு இரண்டு பேரும் பொறுப்பாக எப்படின்னா ஒரு அனுமதி கொடுக்கும்போது இந்தெந்த கண்டிஷன் இருக்கு இந்த கண்டிஷனை வயலேஷன் பண்ணா நான் கூட்டத்தை ரத்து செய்திருவேன் சொல்லி தான் கொடுப்பாங்க அப்போ காலையில பன்னிரெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழ்ரைக்கு வந்தார் தவறுன்னா நீ கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாமே ஏன் பண்ணல ஏற்கனவே குறுகிய சாலைன்னு நீங்கதான் உத்தரவு போட்டிருக்கீங்க நான் முதல் முதல்ல சொன்னேன் இந்த இடம் கரூர் கோவை கரூர் சாலை கரூர்ல இருந்து கோவை செல்ற சாலை ரவுண்டானால அனுமதி தான் கேட்டாங்க அண்ணா அண்ணாதிமுகவும் அங்கதான் முதல்ல அனுமதி கேட்டுச்சு எடப்பாடியாருடைய பிரச்சாரத்துக்கு கண்டிப்பா தாவகவும் அத அனுமதி கேட்டிருப்பாங்க ஆனா அது வந்து அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு வந்து சொல்லி ரிஜெக்ட் பண்ணீங்க அந்த இடத்துல நடந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது ஆனா அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்படி ஸ்டாலினுக்கு அனுமதி கொடுத்தீங்க எப்படி உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தீங்கன்னு ஒரு படத்தை வச்சு நான் ஒரு ஃபீட் பண்ணேன் உடனே தமிழக அரசினுடைய குழுன்னு ஒண்ணு இருக்கு அது வந்து தமிழக அரசு அறிக்கை விடுது இன்பத்துறை எம்பி பொய் சொல்லலாமா அங்க கேட்கவே இல்லை அவங்க லைட் ஹவுஸ் பகுதியில தான் கேட்டாங்கன்னு சொல்றாங்க கத கதை அண்ணா திமுக கேட்டுச்சுல ஏன் கொடுக்கல அப்போ பொய் சொல்வதை கண்டுபிடித்து சொல்வதற்கு அது தவறானன்னு சொல்றதை சொல்வதாவது நியாயமா சொல்லணும்ல அப்போ மூணு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஐயன் காத்து போய் சொல்லலாமா தவற சொல்லலாமா என்று நான் கேட்கிறேன் இப்போ இந்த வழக்கை பொறுத்த இது சிபிஐக்கு உகந்த வழக்கு இதை வந்து லோக்கல் போலீஸ் விசாரிக்க முடியாது ஏன்னா சந்தேகத்தின் நிலை போலீஸார் மேலே இருக்கு ஏன்னா அதுல மூணு கேள்விகள் எழுது ஒண்ணு வந்து அங்க தடிய நடத்த உத்தரவிட்டது யார் ஆம்புலன்ஸ் அங்கு ஏன் வந்தது அங்க மின்சாரத்தை கட் செய்தது யார் இந்த மூணு கேள்வி இந்த மூணு கேள்விக்கு விடை கிடைக்கணும்னா வேற ஏஜென்சி தான் விசாரிக்கணும் ஏன்னா இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தவறு நான் போலீஸார் மீது குற்றம் சாட்டல போலீஸாருக்கு சரியான போலீஸ் தான் ஆனா தமிழ்நாட்டில் இப்ப என்ன நடக்குதுன்னா பல தினம் சொல்லிகிட்டே இருக்கேன் தமிழ்நாட்டில் ஒரு டிஜிபி இருந்தா சரியா இருக்கும் பல டிஜிபிகள் இருக்க தான் இங்க பிரச்சனை போலீஸாருக்கு உத்தரவு போடப்படுகிறது வந்து மயிலாப்பூர்ல இருக்கிற டைரக்டர் ஜெனரல் போலீஸ்ல இருந்து உத்தரவு போனா சரியா இருக்கும் அது சித்தரஞ்சன் சாலையில இருந்து உத்தரவு போனாலோ அல்லது கோபாலபுரத்துல இருந்து உத்தரவு போனாலோ அறிவாலயத்துல இருந்து உத்தரவு போனா சரியா இருக்குமா அந்த இந்த சூழ்நிலையில டிஜிபி ஒரு டிஜிபியா இருந்தா சரியா இருக்கும்னு சொல்றேன் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு இப்ப டிஜிபியே இல்ல இந்த சூழ்நிலை எப்படி சரியா இருக்கும் ஆஹ் காவல்துறையினர் தவறு செய்து விட்டார்கள்னு அவங்க மேல நான் பழிய போட மாட்டேன் ஏன்னு கேட்டா காவல்துறை நல்ல காவல்துறையினர் தான் இதே காவல்துறையை தானே எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இருந்து அத்திவரதர்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது காஞ்சிபுரத்துல என்ன இருக்கா ஒரே நாள்ல ஒரே இடத்துல ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் கூடினாங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல மூணு லட்சம் பேர் கூடினாங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா எடப்பாடியார் ஆட்சியில இதே போலீஸை வச்சுதானே ஐநா சபையில இருந்து அவர் போலீஸ் கூட்டு வந்தாரு இதே தமிழ்நாடு போலீஸை வச்சு தானே அவர் நிர்வாகம் பண்ணாரு ஆக நிர்வாகம் பண்ண தெரிந்தவர்கள் கையில் ஆட்சி இருந்தா இந்த அநியாயம் நடந்திருக்காது எடப்பாடியார் நல்ல நிர்வாகம் தந்தாருன்னு சொல்றோம் இதே வச்சு தானே அவங்க நிர்வாகம் பண்ணாங்க அப்ப நிர்வாகம் பண்ண தெரியாத ஒருவர் கையில இந்த போலீஸ் இருக்கும் போது கண்டிப்பா இது மாதிரி துயரங்கள் நடைபெற தான் செய்யும் ஆனா நடைபெற்ற பிறகு லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் இருந்தா மாறலாம் எப்படி வருது முதலமைச்சருக்கே வந்துருச்சு தவறா நடந்ததுனால தானே எஸ்ஐடி சொல்றாரு தவறா நடந்ததுனால தானே அவர் வந்து அங்க போலீஸ் தவறு செஞ்சுருக்காங்கன்னு அப்புறம் சிறப்பு குலன் விசாரணை குழுன்னு ஒன்னு போடுறாரு அதற்கு அப்புறம் தானே விசாரணை கமிஷன் ஒன்னு அமைக்கிறாரு அவரே ஒத்துக்குறாரு லேப்டாப் கான்ஃபிடென்ஸ்னு இருக்குன்னு அப்போ அஜித் மரணத்துல அஜித் குமார் மரணத்துல சிபிஐ குடுக்க தெரியுதுல்ல உங்களுக்கு ஏன் எதுல சிபிஐ கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க விஜய் தவறு செய்து விட்டார் அங்க லேட்டா வந்தது தவறு தான் அப்படின்னா கூட்டத்தை நீங்க

கண்டிப்பா ஏதோ இது வந்து சந்தேகத்தின் அரசு மீதும் போலீசார் மீதும் அரசு மீதும் படுகிறது உடனடியாக ஆம்புலன்ஸ் ஏங்க அங்க வருது வரிசை எப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு கரண்ட் ஏன் கட்டாச்சு தடியடி நடத்த உத்தரவு கொடுத்தது யார் இதெல்லாம் தெரியணும் அவன் அவ வந்து நேரடியா நீங்க போலீஸ் மேல குற்றத்தை போட்டு தூக்கி போட்டுட்டு தப்பிச்சு போக முடியாது இது அரசாங்கம் நடத்துறவங்களுடைய தவறு இப்போ தவறு நீங்க அரசாங்கத்தை தானே குற்றம் சாட்டுறீங்க எந்த விஷயமா இருந்தாலும் துப்பாக்கி தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு அரசாங்கம் தப்புனா இப்ப மட்டும் போலீஸ் தப்பு விஜய் தப்பா அரசாங்க தப்பு தானே அதை ஒத்துக்கணும்ல நீங்க விஜய் செய்த தவறு அவர் நின்று போராடி இருக்கணும் அவர் வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கணும் அவர் வந்து சிறப்பு புலனாய்வு குழு அதாவது ஸ்பெஷல் பெஞ்ச் கான்ஸ்டியூட் பண்ண சொல்லி கேட்டிருக்கணும் கேட்கல கேட்காததை அதனாலதான் நான் சொல்றேன் தான் இதெல்லாம் முடியும் திமுக மாதிரி ஒரு மோசமான தீய சக்தியை எதிர்க்கிற வலு எடப்பாடியாருக்கு மட்டும்தான் உண்டு அதை அவர் ஒரு மனிதர் வண்டி எடுத்துட்டு ஊர் ஊரா போய் பேசுறாரு திமுக ஆட்சியினுடைய தோல் உரித்து காட்டுகிறார் இந்த ஆம்புலன்ஸ் வந்ததே தான் அவர் குற்றம் சாட்டினாரு இந்த ஆம்புலன்ஸ் இதே இதே எடப்பாடியார் கூட்டத்திலையும் இந்த முயற்சி நடந்திருக்கும் ஆனா எடப்பாடியார் அரசியலில் தேர்ந்தவர் திமுகவினுடைய தூதுவாதிகளை அறிந்தவர் இவங்க எப்படியெல்லாம் இந்த புரட்டு வாங்குங்க தெரிந்தவர் எனவே அவர் சாதகமாக சூழ்நிலையாக அதை சாதுரியமாக கையாண்டு தொண்டர்களை காப்பாற்றி கொண்டார் விஜயகால பள்ளத்தெர்ல எனவேதான் நிர்வாக மன்றத்துக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும்னு நாங்க கேக்குறோம் அதனாலதான் சொல்றோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு தவறு இழைத்து விட்டது இதுக்கு வந்து நீங்க பொதுவா போலீஸ் இன்ஸ்பெக்டர் தவறு எஸ்பி தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன் உத்தரவு போட்டது யாரு மேல இருந்து உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கணும் அதோடைய வேலை என்ன இப்ப இந்த இடத்துல பத்தாயிரம் பேர் கூடுவாங்கன்னு பெர்மிஷன் கேட்டாங்க சார் நாங்க குடுத்த ஆனா இருவத்தி ஏழாயிரம் பேர் கூடி இருக்காங்கன்னு சொல்றாரு டிஜிபி அப்ப இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடினா அந்த இடம் தாங்காதுன்னு உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன செஞ்சிருக்கணும் பேரிகார்ட் போட்டு மறைச்சிருக்கணுமா இல்லையா அதை கூட்டத்தை கேன்சல்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா ஏன் செய்யல அப்ப இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு எனவேதான் இது சிபிஐக்கு போக வேண்டிய வழக்குன்னு நாங்க சொல்றோம் இந்த விசாரணை சிபிஐ விசாரித்தாதான் முறையார் அதத்தான் எடப்பாடியாரு வலியுறுத்துறேன் இறந்து போய் நாற்பத்தோரு நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க அதுல பேசுற பேச்சா இது என்ன கூட்டணி இதெல்லாம் இதெல்லாம் திசை திருப்புற பேச்சு நடந்து முடிந்தது பெரிய துன்பியல் சம்பவம் இதற்கு பொறுப்பானவர்கள் யாராக இருந்தாலும் நிறுத்தணும் அது விஜய் மேல தவறு இருந்தாலும் சரி ஸ்டாலினுடைய அரசு மேல தவறா இருந்தாலும் சரி ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சி அதனாலதான் அந்த சிபிஐ கிட்ட கொடுக்கணும் சொல்லலாம் ஏன்னா இந்தியாவில இதே மாதிரி நடந்த சம்பவங்கள் நாள் உண்டு சின்னசாமி பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர் சின்னசாமி சின்னசாமி ஸ்டேடியம் ஹஸ்ராத் வழக்கு அது மாதிரி வந்து கும்பமேளா வழக்கு புதுடெல்லி ரயில் நிலையத்தில் இதே மாதிரி ஸ்டாம்ப் நடந்தது இதெல்லாம் படித்து பார்த்தேன் இதில் எல்லாம் கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வழக்குடைய போக்கு என்ன இருக்குன்னா இருதரப்பும் பொறுப்புன்னு தான் சொல்கிறாங்க ரெண்டு தரப்புலயும் சஸ்பெண்ட்ஷன் அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க ஆனால் இங்கே எதுவுமே இல்லை நீங்கள் வலை வீசி தேடுறாங்களாம் இல்லைங்க நாற்பத்தோரு உயிருங்க எவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்கள் நீதியின் மேல் தாக இருந்தா நீதிமன்றங்களை இந்த வழக்கை நேரடியாக எடுத்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம் இது ஆய்வாளர் ஆய்வாளர் இருபத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த வேலுசாமிபுரங்கிறது அருகதை இடம் குறுகலான சாலை கொண்டதுன்னு நாங்க அப்ளிகேஷன் ஜனவரி மாதம் கொடுக்கும் போது எம்ஜிஆர் பிறந்தநாள் கொடுக்கும் போது சொன்னது இது அது ரிஜெக்டட் இந்த பிளேஸ் ரிஜெக்டட் ஆக ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு இடம் இப்ப எப்படி அது வந்து சூட்டபிள் பிளேஸா மாறிச்சு சார் அவங்க குடுத்து அவங்க வந்துட்டாங்க சார் உங்களை நம்பி அரசாங்கத்தை தானேங்க இப்போ நீங்க இங்க இருந்து இந்த கலெக்டரேட் விட்டு வெளியே போறீங்க அரசாங்கத்தை நம்பிதானே வெளியே வரோம் வீட்டை விட்டு அரசாங்கம் நம்மளை பாதுகாக்கும் அரசாங்கம் தட்டி கேட்கும் நியாயத்தை செய்யும் அப்படின்னு தானே ஒவ்வொருத்தரும் காலையில எழும்பும் போது நம்பிக்கையால் விழிக்கிறோம் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படுகிறோம் அரசாங்கமே தவறு விளைக்கும் போது நம்ம யார்கிட்ட போய் சொல்ல முடியும் நீதிமன்றங்கள் தான் தானா முன் வந்து இந்த வழக்கை எடுக்கணுங்கிறத வேண்டுகோள் வதந்தியை பரப்பாதீங்கன்னு சொல்றீங்க நீங்களே போஸ்ட் விட்டுறீங்க எதை நம்பி சொல்றீங்க நீங்க குற்றம் சாட்டும் போது ஒரு விரலை நீட்டும் போது மூணு விரல் எடம் ஸ்டாலின் நோக்கி இருக்குங்கறது ஸ்டாலின் மறந்துட்டாரு அவர் குற்றம் சாட்டாரு நீங்க எல்லாம் வதந்தியை பரப்பாதீங்கன்னு நம்மள நோக்கி சொல்லிட்டு அவர் ஒரு விரல் நம்மளை நோக்கி இருக்கு மீதி மூணு விரல் அவரை நோக்கி இருக்கு அவருடைய ஆளுதான் போஸ்டர் விட்டுறான் வதந்தியை கலப்புறான் ஆனா அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் நியாயமா ஜனநாயகத்துல ஒரு விஷயத்தை வெளி கொண்டு வருவது பத்திரிகையாளர்கள் அவர்கள் அரெஸ்ட் பண்ணா அது என்ன அர்த்தம் நாற்பத்தோரு வரைக்கும் நியாயம் கிடைச்சிருமா அதெல்லாம் யார் கேக்குறது இவனையா சொல்றோம் இதெல்லாம் முடியணும்னா எடப்பாடியார் தான் இதை கேட்கறதுக்கு உகந்த ஒரே மனிதர் தைரியமானவர் திண்மையானவர் சட்ட அறிவு மிக்கவர் திமுக அரசை தட்டி கேட்கிற நுட்பம் கொண்டவர் அவர் மட்டும்தான் எனவேதான் அவரை அவரை நம்பி தான் இப்போ நீங்க இப்ப ஒரு பெரிய கூட்டம் நடந்துருச்சு அசம்பாவிதம் நடந்து முடிஞ்சிருச்சு காப்பாற்ற வேண்டிய ஒரு ஊருக்கு போயிட்டாரு போலீஸார் விளையாட்டுத்தனமா எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்காங்க பாத்தீங்களா எஃப்ஐஆர் அப்போ லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் இருக்குன்னு நான் சொல்றது போது ஆமா இப்போ விஜய் என்ன கட்சி நடத்தாரு விஜய் தமிழக மக்கள் கட்சியா விஜய் நடத்துறது வெற்றி கழகம் எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அது முறையா இருக்கா நீதி கிடைக்குமா அந்த நாற்பத்தோரு பேருக்கு என்று நான் கேட்கிறேன் நாங்க வந்து வேதனையில நாங்க பேசுறோம் எதிர்கட்சி தான் அதை தட்டி கேட்கும் அதனாலதான் எடப்பாடியார் பேசுறாரு பேசுனா அவர் வந்தார் ஊர்ந்தார் தவந்தாருன்னு நீங்க பேசுறியே அவர் வாயை அடைக்க பாக்குறீங்க அதுவா அரசியல் நியாயம் நடந்தது தவறு என்றால் நீங்க வந்து உடனே கண்ணீர் விடுறீங்க கதறிக்கிட்டு ராவோடு ராவா வர்றீங்க கள்ளக்குறிச்சியில வரவே இல்லையா நாங்க தானே அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும் ஏன்னா அரசு தவறு இழைத்து விட்ட விட்ட விட்டதனால் போலீஸ் உள்ளூர் போலீஸார் மீது சந்தேகத்தின் நிலையில் இருப்பதனால் அது லேக் ஆப் கான்பிடென்ஸ் இருக்கு எனவே அது சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்ட நீதிமன்றம் தான் உத்தரவு போட்டுச்சு இப்ப சிபிஐ விசாரித்துல அஜித் குமார் உங்களுக்கு தெரியுது இல்லை நீங்களே முன் வந்து இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க நீங்க ஏன் பயப்படுறீங்கன்னு முயற்சிக்கு எடப்பாடியார் இப்பொழுது அறிவித்திருக்கிறார் நாங்க அதை நுட்பமா கவனித்துக் கொண்டிருக்கிறோம் நீதிமன்றம் இப்போ விடுமுறையில் இருக்கிறது நீதிமன்றங்கள் திறந்ததும் இப்ப வந்து பண்டிகை கால விடுமுறைகளை நீதிமன்றம் இருக்கு திறந்ததும் இதை யார் தட்டி கேட்கணுமோ அவங்க தட்டி கேக்குறாங்களான்னு இல்லனா இல்லைன்னா அதிமுக அந்த சட்ட போராட்டத்தில் யாரு